மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
திருமங்கலம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மாணவ மாணவிகளுக்கு பாரத ரத்னா ராஜீவ் காந்தி விருது சான்றிதழ்களை விருதுநகர் நாடாளுமன்ற உறுப்பினர் மாணிக்கம் தாகூர் வழங்கினார். 127 பள்ளிகளைச் சேர்ந்த 768 மாணவ மாணவிகளுக்கு மாணிக்கம் தாகூர் ராஜீவ் காந்தி விருது சான்றிதழ்களை வழங்கினார். 2023-24 கல்வியாண்டில் திருப்பரங்குன்றம் திருமங்கலம் சட்ட மன்ற தொகுதிக்குட்பட்ட 10 முதல் 11 வரை 12ஆம் வகுப்பில் அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் பள்ளியளவில் முதல் 3 இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு சான்றிதழ் பாரத ரத்னா ராஜீவ் காந்தி விருதுகளை வழங்கினார். Madurai Diary செய்திகளுக்காக எஸ். ஜாகிர்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.